எல்லா கடவுள்களோட உண்மையான கால்பாதத்தை பார்க்கணும்னா இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச கடவுள் யாருன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல சிவனோட கால்பாதம். இந்த கால்பாதம் ஒரு காட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கு. இந்த கால்பாதம் சுற்றி மிகப்பெரிய ஒரு வீடு அமைச்சு பாதுகாத்துட்டு வராங்க. காரணம், பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி உண்டான உண்மையான கால்பாதமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் உலகத்திலேயே சிவனோட உண்மையான கால்பாதமாகவும் இது மட்டும்தான் இருக்குது. திருவண்ணாமலையில் ஒரு இடத்துல இருக்கு. ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் மக்களுக்கு தெரிஞ்சு உலகில் இருக்கக்கூடிய உண்மையான ஒரே சிவன் கால்பாதம் இதுதானா. ரெண்டாவது பார்வதியோட கால்பாதம். வடப்பாறை மண்டபத்தில் தான் இந்த கால்பாதம் இருக்குது. இந்த பாதத்தை யாருமே தொட முடியாது. ஏன்னா ரொம்பவே பாதுகாத்துட்டு வராங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கால்பாதம் இந்த மண்ணில் பொதிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா இந்த கால்பாதத்தை ரொம்பவே பாதுகாத்துட்டு வராங்க. நீங்கள் போனீங்கன்னா தூரத்துலேருந்து உங்களால் பார்க்க முடியும். மூணாவது ஹனுமனோட கால்பாதம். ஹனுமனோட கால்பாதம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல இருந்தாலும் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் உண்மையாலுமே ஹனுமனோட கால்பாதமா. இது பார்த்தீங்கன்னா லேப்பாட்சியில் இருக்குது. இதை பார்க்கறதுக்கு செதுக்குன மாதிரி தான் தெரியும். ஆனால் ஆராய்ச்சியாளர்களோட கருத்துப்படி இதை செதுக்கல, இது யாரோ வச்சு அழுத்தத்தில் உருவான ஒரு கால்பாதமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு ஹனுமன் வந்துட்டு போனதுக்கான வரலாற்று குறிப்புகள் இருக்கிறதன் காரணமாகவும் இதுதான் உண்மையான கால்பாதமாக சொல்கிறாங்க. நாலாவது ராமரோட கால்பாதம். இந்த கால்பாதத்தை ரொம்ப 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 பாதுகாத்துட்டு வராங்க. அதை நீங்கள் தொடவே முடியாது. ரொம்ப தூரத்துல இருந்தால் பார்க்க முடியும். கண்ணாடி போட்டு மூடி வச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் இதுதான் உண்மையான ராமரோட கால்பாதமாக.